சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அத ச முனிரநாப்த்யா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே சார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபகபங்க்தியா யாத்து சௌஹித்ய தூரம் விபுமமிருதமிதீமம் சாக்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி ஆறாவமுதே பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் பகவான் ரொம்ப மதுரமானவர், தன்னுடைய மதுரமான கைங்கரியத்தில் நம்மை ஈடுபடுத்துபவர் என்பதை காட்டி வருகிறார் நம்மாழ்வார். அதுல இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்துல பெருமாளுடைய ஆளுமை மதுரமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறார். அது என்ன ஆளுமைனா, அடியார்களுக்கும் வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளுக்கும் தலைவராக இருக்கிறார் அல்லவா பகவான். ஒரு தலைவன் தொண்டனுக்கு என்னென்ன நன்மை செய்யணுமோ அத்தனையும் சிறப்பா செஞ்சார்னா அவரை எவ்வளவு பெரிய ஸ்வீட் லீடர், ஸ்வீட் தலைவர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி பகவானுடைய தலைமை பண்பு, ஆளுமை என்பது ரொம்ப மதுரமாக இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய பாசுரம் தான் ஆறாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. திருக்குடந்தை காவிரிக்கரை சார்ங்கபாணி பெருமாளுடைய திருக்கோவில் வைதிக விமானத்துக்கு கீழே தேர் போன்ற கருவறையில் ஆதிசேஷன் மீது சற்றே எழுந்த வண்ணம் உத்தான சயனத்தில் கோமளவல்லியின் நாதனாகிய ஆறாவமுதாழ்வான் பள்ளி கொண்டிருக்கிறார். நம்மாழ்வார் மானசீகமாக பெருமாள்கிட்ட வந்துட்டார். அழறார், தொழறார், கதறார், ஆடுறார், பாடுறார். பகவான் அவர் எதிர்பார்த்த எல்லா அனுபவத்தையும் கொடுக்கல, தரிசனமெல்லாம் கொடுத்துட்டார். ஆனா நம்மாழ்வார் இன்னும் எதிர்பார்க்கிறார், அது ஆழ்வாருக்கு கிடைக்கல. அப்போ பாக்குறார், வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள்லாம் ஜம்முன்னு பகவானை அனுபவிச்சுட்டு இருக்கா. கும்பகோணத்து அடியார்களை பார்த்தா எங்க அமுதன் எங்க அமுதன்னு பெருமாளை அனுபவிச்சுன்னு ஆனந்தமா இருக்கா. இப்போ உடனே நம்மாழ்வாருக்கு ஒரு வருத்தம் வந்துருத்தான். இவ்வளவு பேருக்கு இவ்வளவு அனுபவம் கொடுக்கிற பெருமாள் என் ஒருத்தனுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல அப்படின்னு கதறினாராம். பெருமாள் சொன்னாராம், இருங்கோ சுவாமி, நீங்க கொஞ்சம் பாபங்கள்லாம் பண்ணியிருக்கேள். என்னது நம்மாழ்வார் பாபம் பண்ணாரான்னு யோசிக்க வேண்டாம், இதெல்லாம் ஒரு சுவையான விவாதம். பெருமாளுக்கும் ஆழ்வாருக்கும் அடிக்கடி இப்படிப்பட்ட வாக்குவாதம் எல்லாம் நடக்கும். பெருமாள் சொன்னார், நீங்க பாபங்கள் பண்ணியிருக்கேள், அந்த பாபங்கள்லாம் நீங்க எடுத்துனா நேரா உங்களை கொண்டு போய் வைகுண்டத்துல சேர்த்துருவேன், இடைவிடாத அனுபவத்தையும் கொடுத்துடுவேன். நித்தியசூரிகள் என்னை எப்படி அனுபவிக்கிறாளோ அதே அனுபவம் கிடைக்கத்தான் போறது, குறைவில்லை, உங்க பாபங்கள் தான் தடையா இருக்குன்னார். நம்மாழ்வார் சொன்னார், அப்படிவா வழிக்கு, அந்த பாபத்தை நான் போக்கணுமா நீ போக்கணுமா சொல்லு. உன் தொண்டன் உனக்கு சரீரமாக அடியன் இருக்க. இப்படி யோசிச்சு பாருங்க, இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருப்பது போல ஜீவாத்மாவை உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள்ள பெருமாள் பரமாத்மா இருக்கார். அப்ப இது நமக்கு உடம்பு, உள்ள இருக்க நாம் ஜீவாத்மா, பெருமாளுக்கு உடம்பு. நம்ம உடம்புல ஒரு அழுக்கு ஒட்டின்னு இருக்குன்னா நாம தானே போக்கணும். அப்ப பெருமாளுக்கு சரீரமான இந்த ஜீவாத்மாவிலே பாபங்கள்ங்கிற அழுக்கு ஒட்டின்னு இருக்குன்னா அதை நாம் போக்கணுமா பெருமாள் போக்கணுமா? பெருமாள் தான் போக்கணும். அதைத்தான் இந்த பாசுரத்துல சூழ் ஊழ் ரெண்டு வார்த்தையில குறிப்பிடுறார் நம்மாழ்வார். இது ரொம்ப அற்புதமான பாசுரம். கொஞ்சம் ஆழ்ந்து நம்ம வியாக்கியானத்தை நோக்கினோம்னா ரொம்ப சிறப்பாக சுவைபட ரசிக்கலாம். என்னன்னா, சூழ் என்பது நம்மை காக்க வேண்டும் என்று பகவான் முடிவெடுக்கிறார் இல்லையா, அவர் அனுகிரகம் பண்றார் இல்லையா, பகவான் அருளால் அவனை பெறுகிறோமே, அதற்கு சூழ்னு பேரு. ஊழ் என்றால் அந்த பகவானை அடைவதற்காக நாம் என்ன முயற்சி எடுக்கணும்? ஒரு முயற்சியும் இல்லை, அவனே கதின்னு விழறதுதான், அதற்கு ஊழ்னு பேரு. அப்போ ரெண்டுக்குமே பலன் என்னன்னா மோட்சம்தான். ஆனா நாம் மோட்சம் பெறுவதற்காக பகவான் என்ன ஒரு செயல் புரிகிறாரோ, பகவான் என்ன முயற்சி எடுக்கிறாரோ அதுக்கு சூழுன்னு பேரு. நாம் மோட்சம் பெறுவதற்காக நாம் என்ன செய்கிறோமோ அதற்கு ஊழ்னு பேரு. இந்த சூழ் ஊழ் ரெண்டையும் வச்சு ஆறாம் பாட்டை அருளி செய்கிறார் நம்மாழ்வார். அப்போ காட்சி பெருமாள் சொல்றார், உங்க பாபங்கள் தடையா இருக்குன்னார். நம்மாழ்வார் சொல்லிட்டார், எனக்கு அதுல டிஸ்பியூட் இல்ல, பாபத்தை நீ போக்கணுமா நான் போக்கணுமா? பாபத்தை நாம் போக்கினா அதுக்கு ஊழுன்னு பேரு, நீ போக்கினா அதற்கு சூழுன்னு பேரு. ஏன்னா நாம் மோட்சம் போக அவர் எஃபர்ட் எடுத்தார்னா அது சூழ், நாமளே எஃபர்ட் எடுத்திருந்தா அது ஊழ். இப்ப சூழா ஊழா சொல்லு, அதுதான் ஆறாம் பாசுரம். சூழ் கண்டாய் என் தொல்லை வினையை அறுத்து உன் அடி சேரும் ஊழ்கண்டு இருந்தே தூரா குழி தூர்த்து எனை நாள் அகன்று இருப்பன் வாழ் தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே யாழினிசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே. சூழ்கண்டாய் என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் ஊழ்கண்டு இருந்தே தூராக்குழி தூர்த்து எனை நாள் அகன்றிருப்பன் வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே யாழினிசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே. பெருமாளை சொல்றார், சூழ் கண்டாய். முன்பே என்ன பார்த்தோம்? சூழ்னா நம்மை ரட்சிப்பதற்காக பகவான் என்ன முடிவெடுக்கிறானோ, அவன் என்ன முயற்சி செய்கிறானோ அதுதான் சூழ். கண்டாய் அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு காட்டி கொடுங்கிறார். சூழ் கண்டாய்னா உன்னுடைய அனுகிரகத்தை காட்டி கொடு. காட்டுனா அங்க அனுகிரகம் காட்டுன்னு அர்த்தம் இல்ல, காட்டி கொடுன்னா உன்னுடைய அனுகிரகம் என்பதை என் கண்களுக்கு காட்டி எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு அர்த்தம். அப்ப சூழ் கண்டாய்னா உன்னுடைய அருள் என்பதுதான் அடியேன் உன்னை அடைவதற்கான வழி. சூழ் கண்டாய், அந்த அருளை கொடு. உன் அருளால் தான் என்ன பண்ணணும்னா என் தொல்லை வினையை அறுத்து. வினை என்றால் பாபம்னு அர்த்தம். தொல்லை வினைனா தொல்லை பண்ற பாபமா? அது இல்ல. தமிழ்ல தொல்லை அப்படின்னா தொன்மையான பழமையானன்னு அர்த்தம். தொல்லை வினைனா ரொம்ப நாளா பாபம் பண்ணியிருக்கேன், என் தொல்லை வினை அது என் பாபம் தான், ஆனா நீ தலைவன் என்பதால் நீதான் அதை போக்க வேண்டும். அப்போ என் என்னுடைய தொல்லை ரொம்ப பழமையான வினையை மொத்த பாபங்களையும் அறுத்து அறுத்தெறியணும், போக்கி அருளணும். அதை எதை கொண்டு பண்ணணும்? சூழ் உன்னுடைய அருள் என்னும் வழியை காட்டி கொடுத்து. அப்ப சிறந்த வழி நாம் பகவானை அடைவதற்கு எது சிறந்த வழினா அவரோட அருள் தான் வழி. ஆகையினால சூழ் கண்டாய், உன்னுடைய அனுகிரகம் என்ற அந்த வழியை வழியாலே கண்டாய், அதையே எனக்கு காட்டி எனக்கு தந்து என் தொல்லை வினையை அறுத்து என்னை படுத்தக்கூடிய பழமையான அந்த எல்லா பாபங்கள் எத்தனை எத்தனை ஜென்மங்களா பண்ணியிருக்கேனோ எல்லாத்தையும் போக்கி உன் அடி சேரும், உன் அடினா உன்னுடைய திருவடிகளிலே சேரும், நான் சேரும்படியாக மறுபடியும் சூழ்கண்டாய சேர்த்துருங்கோ. என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் சூழ்னா வழின்னு பார்த்தோம் இல்லையா? அப்ப வழி என்ன? உன்னுடைய அனுகிரகம். என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் சூழ் எதுனா உன்னுடைய அனுகிரகம். அந்த சூழ் கண்டாய், அந்த அனுகிரகத்தை எனக்கு பண்ணிடு. அப்ப என் பாபங்களும் போகணும். உன் அடி சேரும் சூழ் கண்டாய், உன்னுடைய திருவடிகளிலே சேரும்படியான அந்த வழியை உன் அருளை எனக்கு காட்டி கொடுக்க வேண்டும். பெருமாள் கேட்டார், இது நன்னா இருக்கே, நீங்க பாபம் பண்ண வேணாம், அதை நான் போக்கி கொடுக்கணுமான்னார். நம்மாழ்வார் சொன்னார், நான் ஊழ்னா என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சுனுட்டேன், அதனாலதான் ஊழ்கண்டு இருந்தே தூரா குழி தூர்த்து எனை நாள் அகன்றிருப்பன். தொபார் பகவானே, எங்கிட்ட நீ இந்த பேச்செல்லாம் வச்சுக்காத. ஊழ் என்றால் மோட்சத்துக்காக நாம் செய்யக்கூடிய முயற்சி, நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழி, ஒரு சாதனம், ஒரு பாதைன்னு அர்த்தம். ஊழ் நாம் மோட்சம் அடைவதற்கு செய்ய வேண்டிய பாதை என்னன்னா, நன்னா கண்டு தெரிந்து கொண்டேன். கண்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா புரிஞ்சுனுட்டேன்னு அர்த்தம். ஊழ் கண்டு நன்னா தெரிஞ்சுனுட்டேன் என்னன்னா, நாம பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, உன் திருவடியில் விழுவதுதான் கதி என்பதை நான் முன்னாடியே புரிந்து கொண்டு விட்டேன். அதனால ஊழ் கண்டு அந்த வழி என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை கண்டு முன்னாடியே கண்டுபிடித்து கண்டறிந்து இருந்தே இருந்தேன்னா அந்த சரணாகதி நிட்டையிலே நான் நிலை நின்று விட்டேன், அதிலே உறுதியாக இருந்து விட்டேன்னு அர்த்தம். அதனாலதான் அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வான் விஷயமாக அபர்யாப்தாமிருத விம்சதின்னு ஒரு துதி பண்ணார். அதுல ஒரு ஸ்லோகம், இந்த சூழ் ஊழ் நன்றாக புரிவதற்காக அது சொல்றேன். அதுல என்ன என்ன பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், அக்ஞோகம் ஹிதமேதத் ஏதத் அஹிதம் தஸ்மாத் இதம் காரியமிதி ஏத்தன்னேதி விவிச்சிய வேதித்துமகோ காநாம சக்திர்மமா ஏகம் துவாம் சரணம் கதோஸ்மி பகவன்னு ஸ்ரீ கோமளாம்பாபதே என்மே ஸ்யாத் உச்சிதம் ஹிதம் தத் அகிலம் காரியம் துவயைவ பிரபோன்டர். பகவானே ஆறாவமுதாழ்வானே, நான்லாம் ரொம்ப அடிமுட்டாள், எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது, நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாது, என் தர்மம் எது அதர்மம் எது ஒண்ணுமே அடி எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், என்னன்னா கோமளவல்லியின் கணவனாகிய ஆறாவமுதாழ்வான் இருக்கானே அவன் மட்டும்தான் தஞ்சம்ங்கிறது மட்டும் மனசுல உறுதியா தெரியும். அப்ப எனக்கு எது நன்மையோ எனக்கு எது தர்மமோ நான் எதை செய்யணுமோ அதை எனக்காக நீ பார்த்து செஞ்சு கொடுக்கணுமே ஒழிய என்ன செய்ய சொல்லாத. அப்ப ஊழ் என்றால் நாமா செய்ய வேண்டியதுங்கிறது ஒண்ணுமே இல்லை. சூழ் என்பது அவனா பார்த்து வழி நடத்துறான் பாருங்க, அதுதான் ஒரே வழி. அப்போ சூழ் கண்டாய் நீ பார்த்து செஞ்சு கொடுக்கணுமே ஒழிய என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் உன் திருவடியை சேருவதற்கோ என் பாபத்தை போக்குவதற்கோ ஊழ் நான் செய்ய வேண்டிய முயற்சி என்பது கண்டு புரிஞ்சுனுட்டேன். என் முயற்சி ஒண்ணுமே இல்லை, உன் திருவடியில விழணுங்கிறதான் புரிஞ்சுனுட்டேன். ஏற்கனவே நீயே கதின்னு புடிச்சாச்சு. ஊழ்கண்டு இருந்தே அவ்வாறு பிடித்து கொண்டு அதிலே நிலை நிற்கிறேன். நீதான் கதின்னு எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்த்த போதும் நீ தான் இன்னும் அனுகிரகம் பண்ணாம இருக்க. அதனால எனக்கு என்ன ஆயிடுத்துன்னா உன்னுடைய அனுபவம் கிடைக்காமல் உலகியல் புலன் இன்பத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறார். அதுக்காக ஆழ்வார் அதை அனுபவிக்கிறார்னு அர்த்தம் இல்ல. அவருக்கு கண்கள்ல மீண்டும் மீண்டும் உலகியல் விஷயங்கள் படுறது, உன் அனுபவம் கிடைக்கலையேன்னு வருந்தறார். அதுதான் ஊழ்கண்டு இருந்தே தூரா குழி தூர்த்துன்னார். தூரா குழி தூர்த்துன்னா உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறேன்னு அர்த்தம். தூரா குழிக்கும் உலகியல் இன்பத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தூறுதல்னா இட்டு நிரப்புறதுன்னு அர்த்தம். தூரா குழினா எவ்வளவு நிரப்பினாலும் நிரம்பாத குழின்னு அர்த்தம். தூரா குழி தூர்த்து, தூர்த்துன்னா நிரப்பின்னு அர்த்தம். புரியலையே? தூரா குழி தூர்த்துனா எவ்வளவு மண்ணை போட்டாலும் நிரம்பாத குழி இருக்கு பாருங்க, அதுல மண்ணை போட்டுட்டே இருக்கேங்கிறாராம். அந்த குழி எதுன்னா நம்ம ஐம்புலன்கள் இருக்கு பாருங்க, மெய் வாய் கண் மூக்கு செவி, இதுதான் தூரா குழியாம், நிரம்பாத குழியாம். ஏன்னா கண்ணு என்ன பண்ணும், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாத்துரு திருப்தி ஆயிடுறேன்னு சொல்லித்தான் நம்மளை ஏமாத்தோம். நாமும் என்ன பண்ணுவோம், குழியில எடுத்து தூறுவாரி அதை நிரப்புற மாதிரி அந்த ஒரு விஷயம் மண்ணு போன்ற அற்பமான ஒரு விஷயத்த கண்ணுகளை தூக்கி போடுவோம். போட்டாலும் கண்ணு நிரம்பாது. நெக்ஸ்ட் என்ன சொல்லும்னா புதுசா ஒண்ணு அனுபவிக்கணுங்கிறோம். ஒரு காலத்துல பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி, அப்புறம் போர்ட்டபிள் டிவி, அப்புறம் கலர் டிவி, அப்புறம் எல்இடி டிவி, ஹோம் தியேட்டர். ஒரே டிவியில ஒரு ஸ்கிரீன்ல இந்த காட்சி தெரியணும், இன்னொரு ஸ்கிரீன்ல வேற காட்சி தெரியணும். எத்தனை மாதிரி இருக்கு. அடுத்து அடுத்துன்னு போயிட்டு தான் இருக்கோமே ஒழிய எந்த டிவிலையாவது நாம திருப்தி அடைந்தோமான்னு யோசிச்சு பாருங்க. ஆகையினால இதெல்லாம் எப்படின்னா புலன்கள்ங்கிறது என்னைக்குமே திருப்தி அடையாது. அப்ப சில பேருக்கு சொல்லுவா இல்லையா, மலை விழுங்கி மகாதேவன் எவ்வளவு போட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கான் ஒழிய வயறு நிரம்பல. அதான் தூரா நிரம்பாத குழி, புலன்கள் என்னும் குழியை தூர்த்து இதுக்கு தீனி போட்டுன்னு அர்த்தம். அதுக்கான விஷயங்களை தூக்கி குழியில தூக்கி மண்ணை போடுற மாதிரி புலன்களுக்கு தீனி போட்டு தீனி போட்டு தீனி போட்டு உலகியல் விஷயத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கேனே. எனை நாள், எனை நாள்னா இன்னும் எத்தனை நாள், அகன்று இருப்பன், அகன்றுனா விலகி உன்னை பிரிந்து, இருப்பன்னா வாழ்வேன். எனை நாள் அகன்று இருப்பன், எத்தனை நாள்னா இதே போல நிரம்பாத புலன்களை நிரப்பி நிரப்பியே எத்தனை நாள் நான் உன்னை பிரிஞ்சு இருக்கணும்னு சொல்லு. ஏன்னா எனக்கு இல்லைன்னா ஒரு காலக்கணக்கு கொடுத்துரு, நீ தான் கத்தின்னு சரணாகதி பண்ண, சரணாகதி பண்ணவனுக்கு நீ உனக்கு கைங்கரியம் பண்ண வைக்காம தூரா குழிய தூர்க்க வச்சிருக்க. இந்த புலன்கள்ங்கிற நிரம்பாத அந்த குழியெல்லாம் போட்டு நிரப்ப சொல்லிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் திருப்தியே வராது. புலன்கள்லாம் எவ்வளவு அனுபவிச்சாலும் அடுத்து அடுத்துன்னு கேட்கும். இந்த புலன்களோடு உலகியல் விஷயத்தை அனுபவிக்க வைக்கிறியே, எனை நாள் அகன்று இருப்பன், இன்னும் எத்தனை நாள் உன்னை பிரிந்து நான் இப்படி கஷ்டப்படும்படியா பண்ண போறேன். இல்ல தேதி குறிச்சு கொடுத்துரு. ஏன்னா பெருமாள் என்ன பண்ணுவாராம், சரணாகதின்னு ஒருத்தர் காலில் விழுந்துட்டா உடனே அனுகிரகம் பண்ணிடுவார். அதுதான் நியதி.
ஒருவேளை பண்ண முடியலன்னா ஒரு நாள் குறிச்சிருவாராம், இத்தனை நாள்ல பண்றேன்னு. இது எங்க தெரியறதுன்னா, பரதாழ்வான் ராமபிரான் சித்திரக்கூட்டத்தில் எழுந்தருளி இருக்கும்போது பரதன் சரணாகதி பண்ணி அயோத்திக்கு திரும்பி வான்னான். சரணாகதி பண்ணவன் கேட்டதை கொடுத்துடணும். ஆனா இப்போ வனவாசம் போய் ராவணவதம் இதெல்லாம் செய்யறாப்புல இருக்கிறதுனால பரதனுக்கு என்ன சொல்லிட்டார், க்ஷமிச்சுக்கோ பரதா, இப்போதைக்கு பாதுகையை வச்சுக்கோ. ஆனா என்ன சொன்னார், பதினாலு வருஷம் பூர்த்தியாகும் போது சைத்திர மாசம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதி என்று நான் அவசியம் வருவேன், மீண்டும் வந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்கிறேன்னு வாக்கு கொடுத்தார் இல்லையா ராமபிரான். அப்போ நம்மாழ்வார் கேட்கிறார், எனக்கு நீ உடனே அனுகிரகம் பண்ணலன்னா பரவாயில்ல, எனை நாள் அகன்றிருப்பன், இன்னும் எத்தனை நாள் இதுல என்ன வைக்க போற, அதுக்கு ஒரு காலமாவது ஒரு நாள் குறிச்சு கொடுத்துட்டா அதை நினைச்சாவது சரி அந்த நாள் மோட்சம் கிடைக்க போறது, அந்த நாள் மோட்சம் கிடைக்க போறதுன்னு நினைத்தாவது ஆறி இருப்பேன். அதை கூட எனக்கு தெரியலையே, எனை நாள் அகன்றிருப்பன், இன்னும் எத்தனை நாள் தான் என்னை கஷ்டப்பட வைக்க போற, இவ்வளவு பேருக்கு அனுபவம் கொடுக்கிறியே. வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய், கும்பகோணத்துல வாழும் அடியார்கள் இருக்கிறார்களே, வாழ்னா வாழ்ச்சி பெற்றவர்கள்னு அர்த்தம். அது என்ன வாழ்ச்சின்னா, பிரிந்திருக்கும் நாள் எத்தனை என்று கேட்க வேண்டாதபடி கண்வட்டத்தில் வாழ்வோர்னு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிக்கிறார். அவளுக்கு தான் வாழ்ச்சி. அமுதனை பார்த்து நான் உன்னை விட்டு எவ்வளவு நாள் பிரிந்திருக்கணும் கேள்வியே கேட்க வேண்டாம், ஏன்னா தினந்தோறும் அமுதனோடு கூடி அவர் க்ஷேத்திரத்திலேயே அவர் அனுபவிச்சுட்டு இருக்கா இல்லையா, அதுதான் வாழ்ச்சி. இப்போ உடனே நமக்கு சந்தேகம் வரும், அப்போ அவளோடெல்லாம் பெருமாள் அந்த மாதிரி பேசி உரையாடிட்டாரா உறவாடிட்டாரா, அவளெல்லாம் வாழ்ச்சி பெற்றவர்னு ஆழ்வார் சொல்றாருன்னா, நம்பிள்ளை ஈட்டுல ரொம்ப சுவையா இதுக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். நம்ம லெவலுக்கெல்லாம் என்னன்னா, நமக்கு பெருமாளை சேவிச்சாலே திருப்தி ஆயிடுவோம் இல்லையா. கும்பகோணத்துல உள்ள நம்மளெல்லாம் பார்த்தாராம், நாமெல்லாம் பெருமாளை சேவிச்சுட்டேன் திருப்தியா போறதா ஆழ்வார் அவர் கண்ணுல பார்க்கவும், ஆழ்வார் பாஷையில சேவிக்கிறதுனா என்ன, பெருமாளோடு உரையாடி உறவாடி கைங்கரியம் பண்ணி அப்படி ஜம்முன்னு அனுபவிச்சுட்டு வர்றது. இங்க இருக்கிறவா எல்லாரும் நான் பெருமாளை சேவிச்சேன் பெருமாளை சேவிச்சேன்னு சொல்லவும் ஆழ்வார் என்ன நினைச்சுட்டாராம், நம்ம திருப்தியை பார்த்து ஓஹோ இவாள் தான் நன்னா பெருமாளை அனுபவிச்சு அனுபவம் பெற்றிருக்கிறார்கள், தன் ஒத்தனுக்கு தான் கொடுக்கலன்னு ஆழ்வார் நினைச்சுட்டாருன்னு இது நம்பிள்ளையோட சுவையான வியாக்கியானம். ஏன்னா ஆழ்வாரை பொறுத்தவரை அந்த அனுபவம் பகவானை முழுசா அனுபவிக்க முடியாதவன் நிம்மதியா வாழ மாட்டான்னு நினைக்கிறார் ஆழ்வார். நமக்கு கொஞ்சம் பக்தி கம்மியா தான் இருக்கு, நாம இது கிடைச்சதே போதும் திருப்தியா இருக்கவும் இவனுக்கு எல்லாம் கிடைச்சிடுத்தோம்னு நினைச்சுட்டாரா ஆழ்வார். அதனாலதான் வாழ் அவ்வளவு வாழ்ச்சி பெற்ற தொல் புகழார், தொன்மையான புகழ். ஏன்னா வழி வழியா பரம்பர பரம்பரையா கும்பகோணத்துல வாழ்ந்து அமுதனுக்கு கைங்கரியம் பண்ணவர்கள் என்ற தொல் புகழார், தொன்மையான புகழ் மிக்கவர் வாழக்கூடிய குடந்தை கிடந்தாய், திருக்குடந்தையில் பள்ளி கொண்டவனே. அப்போ உன்னை அனுபவித்து வாழ்ச்சி பெற்று தொன்மையான புகழோடு வாழக்கூடிய அடியார்கள் நிறைந்த குடந்தை கிடந்தாய் கும்பகோணத்தில் பள்ளி கொண்டவனே. வானோர் கோமானே. இந்த இடத்துல வான் என்பது வைகுண்ட லோகத்தை குறிக்கிறது. வானோர்னா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள், கோமான்னா தலைவன். வானோர் கோமானேனா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளின் தலைவனே. இப்ப இவர் வைகுண்டநாதனையா பாடுறார், கும்பகோணத்துல படுத்துன்னு இருக்க ஆறாவமுதாழ்வான பாடுறார். ஆனா வானோர் கோமானே வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளின் தலைவனேன்னு சொல்கிறாரேனா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், வைகுண்டத்துல இருக்கிறத விட கும்பகோணத்துலதான் பெருமாள் ரொம்ப அழகா இருக்கார். அதனால வைகுண்டத்து நித்தியசூரிகள்லாம் அடிக்கடி கும்பகோணத்துல வெவ்வேறு வடிவில் அவதரித்து இந்த ஆறாவமுதாழ்வானை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நித்தியசூரிகள் வந்து கும்பகோணத்திலே அவதரித்திருக்கிறார்கள்னு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம். அதனால வானோர் கோமானே, அப்படி குடந்தையில் வந்து அவதரித்து உன்னை அனுபவிக்கக்கூடிய நித்தியசூரிகளுக்கு தலைவனே, நீ அவளுக்கெல்லாம் எப்படி தெரியுமா இனிக்கிற? எனக்கு கிடைக்கல, ஆனா அனுபவிச்சவா உன்னை எப்படி அனுபவிக்கிறான்னா நாலு அடைமொழி சொல்றார். யாழின் இசையே, அமுதே, அறிவின் பயனே, அரியேரே. யாழின் இசையே, யாழ் என்றால் வீணை. யாழின் இசையேன்னா ஒரு வீணையின் இசை எப்படி ரொம்ப இனிமையா இருக்குமோ அந்த வீணையின் இசை போல் இனியவனாக இருக்கிறாய். அது எதுக்கு வீணையின் இசையை சொல்லணும்னா நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம் பண்றார். ஒரு மனிதனுடைய குரலோசையை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த நேரத்துக்கு தொண்டை கட்டி போயிருந்தா அப்ப நல்லா இருக்காது. இல்ல ஒரு சில பாட்டு அவர் நல்லா பாடுவார், ஒரு சில பாட்டு பாட சொன்னா அவருக்கு சரியா வராது. ஆனா வீணைங்கிறது அப்படி இல்லை, சரியான கைக்கு போயிடுத்துன்னா எல்லோருக்கும் ஒரே விதமான இன்பம், ஒரே விதமான ஆனந்தம், சமமான ஆனந்தத்தை தரக்கூடியதுங்கிறது யாழின் இசை. அப்ப குரலோசைங்கிறது ஒத்தொத்தருடைய அந்த வாய்ஸ் பேட்டர்னை பொறுத்து மாறும். வீணையின் ஓசை என்பது யார் வாசிச்சாலும் வீணையின் நாதம்ங்கிறது ஒண்ணுதான். அப்ப பெருமாள் எப்படின்னா தன் அனுபவத்தை கொடுக்கும் போது எல்லாருக்கும் ஒரே சமமான ஆனந்தம் தான் கொடுப்பாரே ஒழிய, கொடுக்கிற ஆனந்தத்துல இவன் பிடிச்சவன் இவனுக்கு கூட தரேன், இவனுக்கு கம்மியா தரேன்னு தரமாட்டாராம். இது நம்பிள்ளை ஈட்டுல விளக்கின விஷயம். ஃபார் ஃபர்தர் டீடைல்ஸ் அங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். யாழின் இசையே, ஒரு யாழின் இசை போலே எல்லோருக்கும் சமமான ஆனந்தம் தருபவனே. அடுத்து அமுதேன்னார். யாழின் இசை செவிக்கு மட்டும்தான் இன்பம், அமுதம்ங்கிறது நாக்குக்கும் இன்பம். பகவான் எப்படின்னா எல்லா புலன்களுக்குமே இன்பம் தருபவன். கண்ணுக்கும் இனிமை, நாக்குக்கும் இனிமை, காதுக்கும் இனிமை, சரீரத்துக்கும் இனிமை, மூக்குக்கும் இனிமை. அப்போ அமுதே அப்படியே சுவைத்து அனுபவிக்கக்கூடிய நாவுக்கு இனிய அமுதம் போல் இருக்கிறாயே. அப்போ யாழின் இசை அமுதம் வந்து காதில் பாயறதுன்னு வேணா சொல்லலாம். ஆனா இந்த பெருமாளோ எல்லா புலன்களிலும் அமுதம் பாய்ந்தது போல் ஆனந்தம் தரக்கூடிய அமுதே. அடுத்து அறிவின் பயனேன்னார். அறிவின் பயன்னா அறிவுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம்னு அர்த்தம். அறிவின் பயன் என்பது என்னன்னா சுகம் என்று விளக்குகிறார் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல. ஏன்னா நாம நிறைய விஷயம் அல்டிமேட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கான பர்பஸ் என்னன்னா, அறிவை வளர்த்துக்கிறதெல்லாம் எதுக்கு? ஒரு வகையான இன்பம் பெற வேண்டும். ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுன்னு அதை சுவைத்து பார்க்கும்போது நமக்கு நிச்சயமா ஒரு விதமான இன்பம். ஆஹா இது புரிஞ்சுதே, ஏன் இன்னைக்கு இந்த பாசுரம் கேட்கிறோம்னா ஓ இந்த அர்த்தமா, ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது அல்லவா, அதுக்குத்தான் அறிவின் பயன்னு பேரு. பெருமாள் எப்படி இருக்காராம், உலகத்தில் உள்ள அத்தனை அறிவுக்கும் பயனாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் யாருன்னா அந்த பெருமாள் தான். அப்ப அறிவின் பயனாகி ஆனந்தம். இன்னும் நமக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா மனத்துக்கு இனியவன்னு விளக்கிட்டார் நம்பிள்ளை. நம்முடைய மனத்துக்கு அறிவை வளர்த்து கொண்ட அந்த மனத்துக்கு இனியவனாக பயனாகிய இன்பமாக பகவான் இருக்கிறார், அறிவின் பயனே. அடுத்து அரி ஏறேன்னார். அரினா சிங்கம், ஏறுனா காளைன்னு அர்த்தம். சிங்கம் காளை ரெண்டு போல கம்பீரமா என்ன மிஞ்சின தலைவன் யாரா இருக்கான்னு சொல்லி சிங்கத்துக்கும் காளைக்கும் என்ன காம்பீரியம் இருக்குமோ அப்படிப்பட்ட தோற்றத்தில் பெருமாள் இருக்கிறார். அதனால யாழின் இசை போல காதுக்கு இனிமை, அமுதம் போலே நாவுக்கு இனிமை, அறிவின் பயனான இன்பம் போலே மனத்துக்கு இனிமை. அவருடைய தோற்றம் பார்த்தா கம்பீரமான சிங்கமும் காளையும் சேர்ந்து வந்தார் போல இனிமை. அப்ப கண்ணால பார்த்தா சிங்கமும் காளையும் சேர்ந்து வந்த மாதிரி இருக்கார். மனசால நினைச்சு பார்த்தா அறிவின் பயனாகிய இன்பம் போல் இனிக்கிறார். காதால கேட்டா யாழின் இசை போல் இனிக்கிறார். நாக்கால சுவைத்தால் அமுதமாக இனிக்கிறார். எதுக்கு இதெல்லாம் சொன்னார்னா, குடந்தை வாசிகளும் நித்தியசூரிகளும் இப்படி எல்லாம் அனுபவிக்கிறா. ஆனா எனக்கு என்ன பண்ணிட்டேன்னா, தூரா குழி தூர்த்துன்னு இந்த புலன்களுக்கெல்லாம் தீனி போட சொல்லி உலகியல் விஷயத்தை கொடுத்துட்டியே. அப்ப என் புலன்களுக்கு நீ எதை தீனியா கொடுத்துருக்கணும்? யாழின் இசையே, அமுதே, அறிவின் பயனே, அரியேரே கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீ என்ன பண்ணிட்ட, காது கண்டதை கேட்கட்டும், கண்ணு கண்டதை பார்க்கட்டும்னு எனக்கு மட்டும் தண்டனை, மற்றவாளுக்கெல்லாம் நீ வானோர் கோமானே நித்தியசூரிகளுக்கு தலைவன், வாழ்த்தோல் புகழார் குடந்தை கிடந்தாய் கும்பகோணத்தில் வாழக்கூடிய புகழாளர்கள் இவாளுக்கு மட்டும் நீயே காதுக்கு யாழின் இசை, நீயே நாவுக்கு அமுதம், நீயே கண்ணுக்கு அரியேறு, நீயே மனசுக்கு அறிவின் பயன், அப்படி இருப்பியா? நான் மட்டும் உலகியல் விஷயங்களை அனுபவிக்கணும்னா எப்படி? பகவானே தாங்க முடியல கதறுகிறேன் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் ஆறாவது பாசுரம். சூழ்கண்டாயன் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் ஊழ்கண்டிருந்தே தூரா குழி தூர்த்து எனை நாள் அகன்றிருப்பன் வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே யாழினிசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே. அதனால இப்படி உன்னை அடைவதற்கான வழி, உன் திருவடியை நான் சேரணும், என் பாபம் நீங்கணும்னா அதுக்கு நீதான்ப்பா வழிகாட்டணும். அதனால அடியேன் செய்ய வேண்டியது ஒண்ணுமில்லை, நீயே கத்தின்னு விழுந்துட்ட. விழுந்ததுக்கு அப்புறமும் நிரப்ப முடியாத பள்ளங்கள் குழிகளாக இருக்கக்கூடிய புலன் இன்பத்தையே அனுபவிச்சுட்டு எத்தனை நாள் பிரிந்திருப்பேன்? பரதனை போல ஏதாவது கணக்காவது போட்டு கொடு. கும்பகோணம் வாசிகளுக்கும் நித்தியசூரிகளுக்கும் நீயே எல்லா புலனுக்கும் இனிமையா இருக்க. காதுக்கு யாழின் இசையா இருக்க, கண்ணுக்கு அரியேராக இருக்கிறாய், நாக்குக்கு அமுதமாக இருக்கிறாய், மனத்துக்கு அறிவின் பயனாக இருக்கிறாய். என்னை மட்டும் புலன் இன்பத்தை அனுபவிக்க சொன்னா எப்படின்னு கேட்கிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மாம் குரோடி குரு மத்புராகனிவகம் ஹித்வா த்வதங்கிரியாப்தயே ஞாத்வோபாயம் அபீந்திரியர்தினிரதः ஸ்யாம் கான்யஹான்யஸ்ரயன் சூரீந்திரோஜ்வல கீர்த்தி சம்பததிக ஸ்ரீகும்பகோணேஷயா ஸ்ரீவீணா நினதாமிருதோத்தம பல ஞானஸ்ய சிம்ஹோத்தமா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Think of the way I can get rid of my sins and reach your lotus feet. Despite knowing the way, how much time should I suffer feeding my greedy senses? O the Lord reclining in Kudanthai, where people of great fame live, O the Lord of Nityasuris, O the tune of lute, O elixir, O the fruit of wisdom, O the great lion என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாள்கிட்ட என்ன வேண்ட போறார், எது இனிமை, அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சூழ் கண்டாய் என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் ஊழ் கண்டிருந்தே சூழ் கண்டாய் என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் ஊழ் கண்டிருந்தே தூரா குழி தூர்த்து என்னை நாடகன்றிருப்ப தூரா குழி தூர்த்து என்னை நாடகன்றிருப்பன் வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே. வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே. யாழில் இசையே அமுதே அறிவின் பயனே அரியேறே. யாழில் இசையே அமுதே அறிவின் பயனே அரியேறே.